ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா மசால் வடை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆனால் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செய்ய போகிறோம். என்னென்னா நம்ம நார்மலாக கடலை பருப்பில் தான் செய்வோம் மசால் வடை. ஆனால் இதில் வந்து நம்ம வேர்க்கடலையும் சேர்க்க போகிறோம். நம்ம வேர்க்கடலை சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அதுக்கு முதல்ல அஞ்சு மணி நேரம் இந்த வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலையை ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஊறணும். அடுத்து ஊறுறதுக்கு அவ்வளோ நேரம் எடுக்காது. நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதையும் தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே சேர்த்து அரைக்கக்கூடாது, ரெண்டையுமே தனித்தனியாக அரைக்கணும். ஒன்று அரைச்சி எடுத்துட்டு ரெண்டையும் தனித்தனியாக அரைக்கணும். ஆனால் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து லாஸ்ட்டாக நம்ம மாவு அரைச்ச பிறகு அதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் இப்போ நம்ம ஊற வச்ச அந்த பருப்பை அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம மாவு பிணைஞ்சிடலாம் வடைக்கு. ஃபஸ்ட்டு வேர்க்கடலையே அரைச்சி தனியாக தானே வச்சுருந்தோம், ஃபஸ்ட்டு அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி திப்பி திப்பியாக ஒன்றும் பாதியமாகவே அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். அடுத்து கடலைப்பருப்பு, இது ரெண்டையும் நல்லா கலந்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். குடமிளகாவை கட் பண்ணியிருக்கோம், ஒரு பாதி குடமிளகாவை பொடியாக கட் பண்ணியிருக்கோம். அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பச்சை மிளகா, அடுத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, அரை ஸ்பூன் சோம்பு, ஸ்பூன் மிளகாத்தூள். நான் வந்து பச்சை மிளகா ஒன்று சேர்த்ததுனால காரம் பத்தாதுன்றக்காக மிளகாத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் மிளகாத்தூள் வேணும்னா பச்சை மிளகா சேர்த்துட்டு இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கால் ஸ்பூன் கரம் மசாலா தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் முதலே சொன்னேன்ல கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கோங்கன்னு, அதை இப்போ நம்ம சேர்த்துடலாம். ஏன்னா வடை ரொம்ப நைஸாக இருக்கிற மாதிரி இருக்கும் பருப்பெல்லாம், அதுக்கு தான் ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி முழுசாக தெரிகிறதுக்காக நம்ம கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அடுத்ததாக உப்பு சேர்க்க போகிறோம், சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு எதுக்கு சேர்க்குறோன்னா வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக போடுறோம். மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்ருங்க. மாவு நல்லா பிணைஞ்சு வச்சுட்டோம். இப்போ நம்ம உருண்டை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிட்டு நம்ம எப்பவும் போல் வடையை தட்டி போட்டுடலாம். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்னது பெருசாக அந்த மாதிரி வடையை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடையை தட்டி போட்டுக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம வடையெல்லாம் தட்டி போட்டிருக்கோம். நல்லா வேகட்டும். ஒரு சைடு வெந்த பிறகு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பரட்டி விட்டுக்கலாம் வடையெல்லாம். ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வடை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சூப்பராக வெந்துருச்சு வடை. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்க்கவே. இப்போ எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். நம்ம இந்த மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், வடை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நார்மலாக நடக்கடலை பருப்பு வச்சு இந்த வேக வச்சு அப்படி சுண்டல் மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி நீங்கள் வடையிலையும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். எண்ணெய்லாம் ஓவராக குடிக்காது. ஆயில் ஐட்டம் யோசிக்கவே வேணாம். இதில் எண்ணெயே இல்லை பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் விட்டு தான், எண்ணெயே இல்லை. ரொம்ப ட்ரையானதாக தான் இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.